பாகிஸ்தானுடைய ஏவுகணை தலைமையகம் மற்றும் பாகிஸ்தானுடைய ஸ்ட்ராட்டஜிக்கல் நியூக்ளியர் ஹெட் குவார்டர்னு சொல்லி எந்த இடத்துல இருந்து அந்த ஏவுகணை நியூக்ளியர் வெப்பன் அவங்க யூஸ் பண்ணணும்னு நினைச்சாங்களோ அந்த இடத்துல 12 மிசைலை டார்கெட் பண்ணி ஒரு பட்டன் தட்டினா மூவ் ஆகிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேசணும். எங்க விமானி இன்னைக்குள்ள வரத்துக்குள்ள வரலன்னா நாங்க திரும்ப இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டே ரெண்டு நிமிஷம். இப்போ அந்த நாடு அணு ஆயுதத்தை பிரயோகிக்க முடியாது. நீங்க அணு ஆயுதத்தை பிரயோகிக்கணும்னு யோசிச்சீங்கன்னா திரும்ப அடிக்கிறதுக்கு எங்களுக்கு வேற வேற வழிகள் இருக்குன்றதை நம்ம இது பண்ணோம். இதை விட முக்கியமா ஜெய்சங்கர் அவர்கள் தலைமையிலான அதிகாரிகள் அவர் தலைமையில 56 முக்கியமான நாடுகளுக்கு டிராவல் பண்ணி எல்லா நாடுகளுக்கும் தீவிரவாதத்துக்கு உண்டான புக்கை 17,000 பக்கம் ரெக்கார்டு டவுசியர்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துட்டு போய் காமிச்சு பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி FATF சொல்லக்கூடிய ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸ் அதோட கிரே லிஸ்ட்ல கொண்டு வந்ததும் அதுதான் பாகிஸ்தானுடைய சரிவுக்கு ஆரம்பம். 270 ரூபாய் இன்னைக்கு அங்க பெட்ரோலோட ரேட்டு. ஒரு லிட்டர் பால் வந்து இன்னைக்கு 300 ரூபா அவங்களுடைய ரேட்டு. இந்த நிலைமைக்கு பாகிஸ்தான் ஆச்சு அப்படின்னா சத்திரியனா மட்டும் இருந்தா பத்தாது, சாணக்கியனாவும் இருக்கணும். நம்ம தலைவர் சாணக்கியனா யோசனால தான் அந்த நாடு இன்னைக்கு வந்து அந்த நிலைமையில இருக்கு. இது இன்னொரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னா அழிக்கப்பட வேண்டியது அழிக்கப்பட்டு தான் ஆக வேண்டும். மூட்டை பூச்சி கடிச்சதுன்னா நீங்க அடிச்சு போட்டு தூக்கி போட்டு தான் போகணும். அந்த வேலையை தான் இப்ப வந்து பண்ணிருக்கோம். பாகிஸ்தான் தன்னுடைய வரலாற்றிலே 75 வருட வரலாறிலே வீக்கஸ்ட் பாயிண்ட்ல இப்ப இருக்கிறாங்க. இதற்கு நடுவுல போன வாரம் ஒரு மாதம் முன்னாடி நினைக்கிறேன், 370 சரி அப்படின்னு சொல்லி நம்மளுடைய உச்சபட்ச கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் தீர்ப்பு கொடுக்கும்போது நம்ம எல்லாரும் செலிப்ரேட் பண்ணோம். 370 ஸ்டேட்டஸ் போட்டோம். யாராவது மோடி ஐயாவோட ட்வீட் பாத்தீங்களா? ஒரே ஒரு வரியில தான் போட்டார் அவர். அந்த ட்வீட் எந்த மொழியில அவர் எழுதியிருந்தாருன்னா உருதுல எழுதியிருந்தார். இப்ப பிஓகே பத்தி நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அந்த ஒரு லைன் உருதுல எழுதினாரு. எழுதுனது நயா காஷ்மீர் அப்படின்றார். காஷ்மீர் மக்கள் ஏற்கனவே நம்ம கிட்ட தான் இருக்கிறாங்க. உருதுல எழுதுனது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் இருக்க காஷ்மீர் மக்களுக்கு உண்டான மெசேஜ், சீக்கிரம் நீங்க நம்ம நாட்டோட அரவணைக்கப்பட போறீங்க அப்படின்ட்டு. இது எலெக்ஷன் ஸ்பீச் கிடையாது. அவருடைய ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. 2015ல செங்கோட்டையில நின்று அவருடைய சுதந்திர தின விழாவை உரையை நடத்தும் போது பலுச்சிஸ்தான் அப்படின்ற ஒரு வார்த்தை எடுத்தார். இன்னைக்கு பலுச்சிஸ்தான் எதிர்த்து நின்று பாகிஸ்தானை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படின்றாங்க. நம்ம பிஏகோ பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி பலுச்சிஸ்தான் தனி நாடா உருவாகி இல்ல இந்தியா கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. சோ வெளியுறவு கொள்கை அப்படின்றது சத்திரியத்தனம் மட்டும் கிடையாது, சாணக்கியத்தனம். இந்த ஆர்டிகல் 370 வெர்டிக்ட் வரும்போது நம்மளுடைய வடக்கு ராணுவ தளபதி அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு, நாங்க பிஓகே மீட்டெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம், இடத்த மார்க் பண்ணியாச்சு, எந்தெந்த இடத்துல தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லிட்டு. ராணுவ ரீதியா நாங்க ரெடி, ராஜாங்க ரீதியாவும் நாங்க ரெடி. 2022ல பிஓகேல நடந்த முசஃபராபாத்ல நடந்த மிகப்பெரிய போராட்டத்துல 4 லட்சம் மக்கள் கத்துனது இந்தியாவோடய நாங்க ஒண்ணு சேரணும்னு சொல்லி அங்க மக்களும் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த 5 வருட காலத்துக்குள்ள நம்ம காஷ்மீர் பெற போற வளர்ச்சியை பார்த்து அங்க இருக்கிற மக்கள் போதுண்டா, இந்த நாட்டோட நம்ம இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களா கிளர்ந்து எந்திரிச்சு வருவாங்க. அன்னைக்கு வரும்போது சிறு அளவுல நம்ம ராணுவம் வந்து அங்க செயல்படும். இந்த அடுத்த 5 வருடத்துக்குள்ள பிஓகே அப்படின்னு சொல்லக்குள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்றது நம்மளோட வரைபடத்தை இன்னைக்கு மாத்தி வரைஞ்சு விளையாடிட்டு இருக்காங்கல்ல சில பேர் லெஃப்ட்ல, அதெல்லாம் மாறி அடுத்தது நம்ம எங்கன்னு யோசிக்கிற அளவுக்கு தான் மாறும். இதை வைங்க, இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போங்க, இந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போவாங்க. சும்மா வீராவேசமா பேசினா மட்டும் பத்தாது, ஃபேக்ட்ஸ் அண்ட் ஃபிகர்ஸ் வேணும். கன்வின்ஸ் பண்ணுங்க, அதை பண்ணி கொண்டு போங்க. அடுத்த முறை இந்தியா எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, தயவு செய்து காஷ்மீர் டு கன்னியாகுமரின்னு சொல்லாதீங்க, கில்கிட் பால்டிஸ்தான் டு கன்னியாகுமரி.